அனைவருக்கும் வணக்கம். Welcome to JSR IAS Academy. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் சாப்டர் போகிறோம், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா simplification இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஃபோர்த் டாபிக், தேர்ட் இல்லை ஃபோர்த். ஸோ ஃபோர்த் டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RATIO AND PROPORTION அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ், அதனுடைய பேசிக்கான இன்ட்ரோடக்ஷன்ஸ், அது தேவையான இப்போ நம்ம ஒரு சம்மை சால்வ் பண்ணால் என்னென்ன தேவை, என்னென்ன நம்ம முன்னாடி தெரிஞ்சிருக்கணும், அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ RATIO PROPORTION, ரேஷியோனா ரெண்டு வேல்யூஸ். இப்போ 5:6 இப்படி எழுதுனீங்கன்னா இது ரேஷியோ. ப்ரொபோர்ஷன்னா ரெண்டு ரேஷியோவை நம்ம ஈக்குவல் பண்ணி எழுதுறது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபோர்ஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ப்ரொபோர்ஷன் எப்படி எழுதுவாங்கன்னா, இப்போ ரேஷியோனா ரெண்டு டாட் வைக்கிறோம்ல, ப்ரொபோர்ஷனா நாலு டாட் வைப்போம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு 10:12, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதணும். இது வந்து தனியாக எழுதுனா ரேஷியோ, ஸோ எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ப்ரொபோர்ஷன், ஓகேவா? ஸோ ரேஷியோ ப்ரொபோர்ஷன் எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் ஒரு 2 பேரோ 3 பேரோ இல்லை 10 பேரோ சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய அந்த லாபத்தை, ப்ராஃபிட்டை எப்படி நம்ம பிரித்து எடுத்துக்கிறது, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோவை நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஷேர் மார்க்கெட்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து ஒரு 500 ஷேர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் ஆஃப் ஷேர்ஸ் வந்து வாங்குவாங்க. இப்போ ஒரு ஷேரோட வேல்யூ வந்து 10 ருபீஸில் இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு அது 100 ருபீஸாக மாறும், ஓகேங்களா? ஸோ 100ஆக மாறலாம், 50ஆக மாறலாம், இல்லை அது டிக்ரீஸ் ஆகி 5 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் மாறலாம். இப்போது இந்த 500 ஷேர்ஸில் ஒருத்தர் வந்து 50 ஷேர் வச்சிருக்காரு அப்படின்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ், சரிங்களா? ஸோ ஒரு ஷேருக்கு 10 ருபீஸ்னா 500 ருபீஸ் கொடுத்து அவர் அதை வாங்கியிருக்கிறாருன்னு அர்த்தம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஒரு 4 பேர் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வச்சுப்போமே. ஒருத்தர் வந்து 100 ஷேர் வாங்கியிருக்காரு, இன்னொருத்தர் 200 ஷேர் வாங்கியிருக்காரு, ஒருத்தர் வந்து 150 வாங்கியிருக்காரு, சரிங்களா? ஸோ எவ்வளோ ஆச்சு? இன்னொருத்தர் வந்து 50 வாங்கியிருக்காரு. இதுதான் வந்து அவங்களோட ஷேர்ஸ் வாங்கினது. இப்போ இதை ரேஷியோவில் எழுதணும் அப்படின்னா 100:200:150:50, சரிங்களா? ஸோ ரேஷியோ அப்படின்னாலே காமனாக இருக்கக்கூடிய நம்பர்ஸால டிவைட் பண்ணணும். இப்போ இந்த நாலுலையுமே காமனாக என்ன இருக்குன்னா 50 வந்து காமனாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த நாலு நம்பரையும் 50ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு 2:4:3:1, ஓகேங்களா? ஸோ இதுதான் அவங்களோட சிம்பிளிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ, ஓகேவா? ஸோ இவங்க 4 பேரும் சேர்ந்து இவர் 2 ரேஷியோ வாங்கியிருக்காரு, இவர் 4 ரேஷியோ, இவர் 3 ரேஷியோ, இவர் 1 ரேஷியோ. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ, இது இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி ப்ராஃபிட், இப்போ ப்ராஃபிட் இப்போ 10 ருபீஸ்க்கு போட்டது 100 ருபீஸ்ல வந்திருக்கு அப்படின்னா ப்ராஃபிட்டும் இந்த லெவல்லே பிரித்து எடுத்துப்பாங்க. இப்போ ப்ராஃபிட் வந்து ஒரு 10,000 ருபீஸ் அப்படின்னா இவங்க ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவருக்கு 2 ஷேர், ஓகேங்களா? அந்த 10,000 பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்? ஸோ டோட்டலாக ஒரு 2, ஒரு 4, ஒரு 3, ஒரு 1, டோட்டல் ரேஷியோ எவ்வளோன்னு பாருங்க, ஓகேங்களா? ஸோ டோட்டல் ப்ராஃபிட் வந்து 10,000, divided by total ratio வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 10. ஓகேங்களா? ஸோ ப்ராஃபிட்டும் வந்து டோட்டல் ரேஷியோ வந்து 10. ஓகேங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணோம்னா அப்போது ஒரு ஷேரோட வேல்யூ 1000 ரூபாய். ஓகேங்களா? ஸோ 1000 ரூபாய் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஏன்றவருக்கு 2 ஷேர் ப்ராஃபிட் கொடுக்கணும். அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், செகண்டாக இருக்கிறவருக்கு 4000 ரூபாய், தேர்டாக இருக்கிறவருக்கு 3000 ரூபாய், ஸோ லாஸ்ட்ல இருக்கிறவருக்கு 1000 ரூபாய். சரிங்களா? ஸோ அப்போது 100 ஷேர் வாங்கியிருந்திருக்காங்க. சரிங்களா? அதனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். அடுத்து 2000 ஷேர் வாங்கியிருக்காரு, இவருக்கு 4000 ரூபாய். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேஷியோவில் எதுக்கு போடுறாங்கன்னா அது சிம்பிளிஃபைடா. சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாமே சின்ன வேல்யூவாக இருக்கு பாருங்க, நம்ம ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடலாம். அந்த ஒரு காரணம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட அந்த ஷேர் பிரிக்கிறதும் இதில் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கப்புறம் நமக்கு TNPSCல கொஸ்டின் எப்படி வரும், அதை எப்படி சால்வ் பண்ணுறது. சரிங்களா? ஸோ பேசிக்கான கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ A is to B. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று யூனிட். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர்னு ஒன்று இருக்கு, இன்னொன்று 100 மீட்டர்னு இருக்கு. சரிங்களா? ஸோ இதனுடைய சிம்பிளிஃபைடு ரேஷியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? சுருக்கப்பட்ட விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா இங்க பாருங்க, இங்க கிலோமீட்டர்ல இருக்கு, இங்க மீட்டர்ல இருக்கு. சரிங்களா? யூனிட் வந்து எப்பயுமே ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனுக்கு சேமா இருக்கணும். யூனிட் மாறி இருந்து அதை நீங்க ரேஷியோ கொண்டு வரீங்கன்னா அது கண்டிப்பா அந்த கால்குலேஷன் தப்பு தான். ஓகேவா? ஸோ இப்போ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய யூனிட் இருக்குல்ல, அது சின்ன யூனிட்டாக மாற்றிக்கோங்க. கிலோமீட்டருங்கிறது பெரிய யூனிட், மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது ரெண்டுல எது பெரிய யூனிட்னா கிலோமீட்டர் பெரிய யூனிட், மீட்டர் சின்ன யூனிட். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், சின்ன யூனிட்டு கன்வெர்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவிஷன் பண்ணுறக்கூடிய வேலையெல்லாம் வராது. நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே கரெக்டான ஃபுல் வேல்யூவாக எழுத முடியும். இப்போ இங்கே 100 மீட்டர் இருக்கா, 100 கிலோமீட்டரை மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும்னா 100 எல்லாம் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 100 இன்ட்டு ஒரு 100, அப்போ தான் மீட்டராக மாறிடுது. அதுக்கப்புறம் ஒரு 100 மீட்டர். ஓகேவா? ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணோம்னா 10,000 மீட்டர்னு மாறிடும், is to 100 metre. So நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய இன்புட்டாக கொடுக்கக்கூடிய நம்பருக்கு வேணால் யூனிட் எழுதலாமே தவிர ரேஷியோவுக்கு எப்பயுமே யூனிட்டே கிடையாது. ஓகேவா? ஸோ ரேஷியோவுக்கு ஏன் யூனிட் கிடையாதுன்னா, ஸோ காமனாக இருக்கக்கூடிய வேல்யூஸ்லாம் கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்னா இதில் பாருங்க, இந்த மீட்டர்ன்ற யூனிட்டும் இந்த மீட்டர்ன்ற யூனிட்டும் கேன்சல் ஆகிடும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய 2 0 இந்த 2 0 கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் இருக்குது 100:1. இதுதான் வந்து அந்த சிம்பிளிஃபைடு ரேஷியோ. ஓகேவா? ஸோ ரேஷியோவை இன்னொன்றும் சொல்லுவாங்க. அதாவது இப்போ இங்க நான் என்ன சொன்னேன், 10,000 மீட்டர்னு சொன்னேன்னா இந்த ரேஷியோ நம்ம எப்படி எழுதலாம்னா 10,000 metre divided by 100 metre. So ரேஷியோவை இந்த மாதிரி டிவிஷன்லையும் எழுதலாம். சரிங்களா? ஸோ டிவிஷன்ல எழுதி நீங்கள் கேன்சல் பண்ணாலும் இதே மாதிரி தான் வரும், 100 டிவைடட் பை 1. இதை நம்ம வந்து திரும்ப வந்து மாற்றும் போது 100:1 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம். ஓகேவா? ஓகே, நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ A is to B அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் 2:3 அப்படின்னு கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது நம்ம எப்படி எப்படிலாம் எழுதலாம் அப்படின்னா A divided by B equal to 2/3. சரிங்களா? ஸோ ரேஷியோவில் கொடுத்துருக்கிறதுல இந்த மாதிரி டிவைடில் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி டிவைடில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ரேஷியோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த 2 பை ஈக்குவலுக்கு இந்த சைடு கொண்டு வாங்க, இந்த பிஏ ஈக்குவலுக்கு அந்த சைடு கொண்டு போங்க. So A divided by 2 equal to B divided by 3. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது ஏன்ற நம்பர் எதுக்கு ஈக்குவல், பின்ற நம்பர் எதுக்கு ஈக்குவல்னு பார்க்கலாம். So A equal to 2, B equal to 3. சரிங்களா? ஸோ இது எப்படின்னா இப்போ A is to B equal to 2:3 கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இந்த ஏ வந்து 2க்கு ஈக்குவல், இந்த பி வந்து 3க்கு ஈக்குவல். சரிங்களா? அதே மாதிரி A divided by B equal to 2/3 கொடுத்துட்டாங்கன்னா இந்த ஏ 2க்கு ஈக்குவல், பி வந்து 3க்கு ஈக்குவல். இந்த மெத்தடில் கொடுத்தாலும் ஏ 2க்கு ஈக்குவல், பி 3க்கு ஈக்குவல். சரிங்களா? ஸோ இதில் எப்படி கொடுத்தாலும் நீங்கள் கடைசியில் எடுக்கிறது இப்படி தான் எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக். அதுக்கு அடுத்தது இப்போ A is to B equal to, so fresh பேஜில் போடலாம். A is to B equal to 2:3, C B is to C equal to ஒரு 4:5 இந்த மாதிரி கொடுத்துட்டு என்ன கேட்பாங்கன்னா கம்பைன் ரேஷியோ கேட்பாங்க. A is to B is to C அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கம்பைன் ரேஷியோ கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, ஏ is to be இருக்கா? அப்போ ஏவுக்கு நேராக 2, பிக்கு நேராக 3, அந்த 2:3 எழுதுறீங்க. அடுத்து செகண்ட் ரோல வந்து பார்த்தீங்கன்னா பி is to சின்னு இருக்கா? ஸோ பிக்கு நேராக 4, சிக்கு நேராக 5. சரிங்களா? இப்போ எம்டி பிளேஸாக இருக்கும் இந்த ரெண்டு இடமும். சரிங்களா? அந்த ரெண்டு இடத்துல என்ன பண்ணணும்னா பக்கத்துல என்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. இதுல பக்கத்துல என்ன இருக்கு, இங்க 3 இருக்குது, இங்க 4 இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டா எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணோம்னா இங்க 2 × 4 வந்து 8, இந்த 3 × 4 வந்து 12, இங்க 3 × 5 வந்து 15. சரிங்களா? ஸோ அப்போ A is to B is to C equal to 8 is to 12 is to 15. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இதோட சிம்பிளிஃபைடு ஃபார்ம். சரிங்களா? ஸோ இது வந்து பேசிக் கொஸ்டின். இந்த மாடல் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ இந்த மூணு வேல்யூ மட்டும் வச்சு கேட்க மாட்டாங்க. இப்போ பி is to சியா, அடுத்து C is to C D equal to ஒரு 7:12 அப்படின்னு கொடுத்துட்டு நாலு வேல்யூ கொடுத்து கூட கேட்கலாம். சரிங்களா? அப்படி கொடுத்தாங்கன்னா A is to B is to C is to D. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஏ is to பிக்கு நேராக 2:3, அடுத்து பி is to சிக்கு நேராக 4:5. ஓகேங்களா? அடுத்த ரோவுக்கு போயிடணும். அடுத்து சி is to டிக்கு நேராக 7:12. ஓகேங்களா? இப்போ எம்டி பிளேஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே எம்டி பிளேசஸ்லாம் என்ன பண்ணணும்னா பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை எழுதிக்கணும். இப்போ இந்த எம்டி பிளேஸில் பக்கத்தில் இருக்க நம்பர் 3. சரிங்களா? இங்கேயும் 3. ஓகேங்களா? ஸோ ரெண்டு டேஷ் கண்டினியூஸாக இருந்தாலும் அது பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4, இங்கே வந்து 5, இங்கே வந்து ரெண்டுலையுமே 7. இப்போ இது எல்லாத்தையும் டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அதுதான் A is to B is to C is to டியோட value. சரிங்களா? ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர்.
இப்போ அடுத்தது என்ன கேட்பாங்கன்னா இதுல A is to C மட்டும் தனியாக கேட்கலாம். சரிங்களா? அப்படி கேட்டால் என்ன பண்ணலாம்னா இங்க என்ன இருக்கு, 8 இருக்கா, இங்க 15 இருக்கா, இதுதான் A, இது B, இது C. அப்படியே 8 is to 15 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து டைரக்டாகவும் எழுதிக்கலாம். நமக்கு A is to C மட்டும் கேட்கும்போது இன்னொரு மெத்தட்லையும் போடலாம். ஸோ ரேஷியோ கொடுத்தா அதை நம்ம டிவைடில் எழுதிக்கலாம்னு சொல்லியிருந்தோம்னா, அப்போ டிவைடில் எழுதும் போது A divided by B equal to 2/3. அடுத்தது B divided by C equal to 4/5. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும், A by B into B by C equal to 2/3 into 4/5. ஓகேவா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய பியும் பியும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே ஏ பை சி மட்டும் இருக்கும் இந்த சைடில். So A by C equal to right hand சைடில் இருக்கக்கூடிய நம்பரை மல்டிப்ளை பண்ணோம்னா மேலே வந்து 2வும் 4 இருக்கும். ஸோ 8 வரும். கீழே வந்து டினாமினேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 15. ஸோ ஏ பை சின்னு இருக்குதுன்னா அது ரேஷியோக்கு எழுதும்போது A is to C equal to 8 is to 15 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபுல்லாக கேட்டால் A is to B is to C, A is to C is to டின்னு ஃபுல்லாக கேட்டாங்கன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. ஏ is to C கேட்குறாங்க, அப்புறமேட்டுக்கு ஏ is to D, இந்த நாலு வேல்யூ கொடுத்து நாலு நம்பர் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் கேட்டா, மூணு நம்பர் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடை மல்டிப்ளிகேஷன் மெத்தட் யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தடில் கொடுப்பாங்க. என்னன்னா A is to B equal to 1/2 is to ஒரு 3/4. அடுத்தது B is to C equal to ஒரு 2/3 is to 5/6. இந்த மாதிரி கொடுத்துட்டு கொஸ்டின்ல A is to B is to C என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இது டிவிஷன் மெத்தட்ல இருக்கு. அதுக்கு நம்ம வந்து இதை ஹோல் வேல்யூவா மாற்றணும். ஸோ அதுக்கு மாத்துறதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ ஏ is to பின்னா அதை நம்ம டிவிஷன்ல எழுதலாம்னு சொல்லியிருக்கோம். அப்போ A divided by B equal to 1 divided by 2 divided by 3 divided by 4. ஓகேங்களா? ஸோ அப்போ 1/2 into 3/4 நம்ம கீழே டினாமினேட்டர்லேருந்து நியூமினேட்டர் கொண்டு போனோம்னா அது ரெசிப்ரோக்கல் எழுதணும். அப்போது 4/3. ஸோ கேன்சல் பண்ணோம்னா இங்கே 2 வரும். அப்போ கடைசியில் 2/3ன்னு கிடச்சிருக்கு. அப்போ A by B equal to 2/3. அது ரேஷியோவில் எழுதணும்னா A is to B equal to 2:3. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பி is to சிக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா A is to B is to C அந்த நேராக எழுதி போடுவோம்ல, அந்த மெத்தடுக்கு நம்ம போடணும். சரிங்களா? ஸோ பி is to சியும் கண்டுபிடிச்சிடலாம். So B by C equal to 2/3 whole divided by 5/6. அப்போ 2/3 into 6/5. இதையும் கேன்சல் பண்ணோம்னா இங்கே 2 வரும். ஸோ 4/5. அப்போது B is to C equal to 4:5. சரிங்களா? ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு.
அடுத்தது A is to B is to C. சரிங்களா? ஸோ ஹோல் வேல்யூக்கு கண்டுபிடிக்கணும். இப்போ ஹோல் ரேஷியோ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். A is to பிக்கு நேராக 2:3, B is to சிக்கு நேராக 4:5. ஸோ எம்டி பிளேஸில் பக்கத்தில் இருக்க நம்பர் எழுதணும். ஸோ மல்டிப்ளை பண்ணோம்னா 8, இங்கே 12, இங்கே 15. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ஆன்சர். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனோட பேசிக்ஸ். நமக்கு அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாடலில் தான். இந்த மாடலும் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த கொஸ்டின்ஸ்லேருந்து தான் அதிகமான மாடல்ஸில் TNPSCல கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது வந்து பாருங்க, இப்போ 2:5, A is to B equal to 2:5 சொல்லிட்டாங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஸோ காமனாக ஏதோ ஒரு வேல்யூவில் டிவைட் பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், A equal to 2x, B equal to 5x அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? அடுத்தது வேற என்ன கொடுப்பாங்கன்னா A equal to 10ன்னு கொடுத்துருவாங்க. ஸோ A 10ன்னா அப்போ பியோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல ஏவோட வேல்யூ இல்லை பியோட வேல்யூ தனியாக கொடுத்தா அப்போ தான் நீங்கள் வந்து 2x 5xன்னு யூஸ் பண்ணணும். அப்போது ஏ வேல்யூ 10 அப்படின்னா 2x equal to 10, அப்போ x equal to 5. ஓகேங்களா? x 5னா அப்போ பியோட வேல்யூ 5x. ஓகேங்களா? அப்போ 5 இன்டூ எக்ஸோட வேல்யூ 5, அப்போ 25. ஓகேங்களா? ஸோ அப்போது A equal to 10, B equal to 25. இப்போ இதை ரேஷியோவில் எழுதி பாருங்க, அதே 2:5 உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 10:25. சரிங்களா? இது ரெண்டுத்துலேயும் காமனாக என்ன இருக்குன்னா 5 இருக்குது. ஸோ 5ஆல் டிவைட் பண்ணோம்னா 2:5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனோட பேசிக். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேர்ட் ப்ரொபோர்ஷன், ஃபோர்த் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் இருக்குது. அதுவும் வந்து அதிகமான கொஸ்டின்ஸ்ல கேட்குறாங்க. ஸோ தேர்ட் ப்ரொபோர்ஷன் மூன்றாம் விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபோர்த் ப்ரொபோர்ஷன் நான்காம் விகிதம். ஸோ அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்குது. நான் எப்படி ஃபார்முலா வரும் அப்படின்னு சொல்லி டெரைவ் பண்ணி போடுறேன். நீங்கள் ஃபார்முலா மட்டும் நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து தேர்ட் ப்ரொபோர்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தடு. ஸோ இந்த சின்ற வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். So A is to B. அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி ப்ரொபோர்ஷன் இருக்குல்ல, 4 டாட் இப்படி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஈக்குவல் இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி 4 டாட் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ஈக்குவல்னு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த இடத்துல நீங்கள் ஈக்குவலை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். So A divided by B equal to B divided by C. So C தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரொபோர்ஷன். அப்போ சி தேவைன்னா சி ஈக்குவலுக்கு எந்த சைடு கொண்டு போங்க. இப்போ சி ஈக்குவல் டு பி இங்கே வரும்போது பி ஸ்கொயர் டிவைடட் பை ஏன்னு மாறிடும். இதுதான் வந்து தேர்ட் ப்ரொபோர்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நம்பரை கொடுத்துருவாங்க.
2, 3 அப்படின்னு கொடுத்துட்டு இதனுடைய மூன்றாம் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ல கேட்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 என்ன நம்ம ஆர்டர்ல கொடுத்துருக்கோமோ அதே ஆர்டர்ல நீங்க ஏபிசின்னு எடுத்துக்கோங்க. ஏ பி, சரிங்களா? ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3. அப்போ இதுல கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா 3 ஸ்கொயர் டிவைடட் பை ஏவோட வேல்யூ 2, அப்போ 9/2. சரி, இந்த மாதிரி 9/2 அப்படின்லாம் வராது, நமக்கு ஹோல் வேல்யூவாக கேன்சல் பண்ற மாதிரி தான் வரும். இது நானா போட்டதுனால எப்படி இருக்குது, சரிங்களா? ஸோ தேர்ட் ப்ரொபோர்ஷன் கேட்டாங்கன்னா இதுதான் ஃபார்முலா. கொஸ்டின்ல வந்து ரெண்டு நம்பரை கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஏவோட வேல்யூவும் பியோட வேல்யூவும் கொடுத்துருவாங்க. நீங்க அந்த ஆர்டர்லேயே சப்ஸ்டிட் பண்ணணும், அதுதான் முக்கியமானது. இது இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சா போதும். இந்த வேல்யூலாம் இந்த முன்னாடி நான் எழுதிருக்கக்கூடிய இதெல்லாம் தேவையில்லை, இது மட்டும் போதும். அடுத்து ஃபோர்த்து ப்ரொபோர்ஷன்னா A is to B is to C is to D அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? இங்க 4 டாட்னா ஈக்குவல்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? அங்கே ஈக்குவல்னு போட்டுக்கோங்க. அப்போ A divided by B equal to C divided by D, சரிங்களா? நமக்கு டி தான் தேவை, ஏன்னா டி தான் வந்து ஃபோர்த்து ப்ரொபோர்ஷன். இப்போ டி இந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா D equal to B into C divided by A அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம், சரிங்களா? ஸோ இங்கே தேர்ட் ப்ரொபோர்ஷனுங்கும் போது ரெண்டு டைம் பி யூஸ் பண்ணுவோம், ஏன்னா அங்கே ரெண்டு நம்பர் தான் கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க, மூணாவது நம்பர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே வந்து கொஸ்டின்ல மூணு நம்பர் கொடுப்பாங்க. இப்போ 2, 3, 5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இதனுடைய நான்காம் விகிதம் காண்க, டு ஃபைண்ட் ஃபோர்த் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுக்கும்போது D equal to B into C divided by A அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதுவும் அங்கேயும் அதே ஆர்டர் தான், மூணு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த first number A, second number B, third number C. ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் நம்பர் தான் டி, அதை தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அந்த ஃபோர்த் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து third proportion and fourth proportion கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு மெத்தட் ஃபார்முலா. ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது, ஈஸியானதும் கூட. கொஸ்டின்ல கேட்டால் விட்டுறாதீங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கூட இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு ரேஷியோ இருக்கு, 2:5, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் கூட ஏதோ ஒரு வேல்யூவை ஆட் பண்ணுறாங்க, அந்த வேல்யூ வந்து என்னன்னு சொல்லிடுறாங்க, சரிங்களா? சம்டைம்ஸ் சொல்லுவாங்க, சம்டைம்ஸ் சொல்ல மாட்டாங்க, நம்ம சொல்லலன்னு வச்சுக்கலாமே. ஸோ ஏதோ ஒரு வேல்யூ எக்ஸ்ன்ற வேல்யூவை ஆட் பண்ணுறாங்க. அப்படி ஆட் பண்ணுறதுனால அந்த ரேஷியோ வந்து ஒரு 7:6ன்னு மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஆட் பண்ண நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், 2 + x. So அந்த ஃபர்ஸ்ட் ரேஷியோ கூட எக்ஸ் ஆட் பண்ணிட்டேன். ரேஷியோ நல்லா டிவைட் எழுதுங்கன்னு சொல்லினா அப்போ 5 + x equal to, so இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால ரேஷியோ என்னவா மாறுது, 7/6 மாறுது, சரிங்களா? ஸோ இந்த மெத்தடில் எழுதணும். ஓகேங்களா? இது வந்து நமக்கு கொஸ்டின் வரும்போது உங்களுக்கு என்ன டீட்டெயிலாகவே ஈஸியாகவே புரியும். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன வரைக்கும் பேசிக்ஸ்லாம் போதும். அது தெரிஞ்சிருந்தா இதுக்கு அடுத்தது நம்ம என்னென்ன மாடல் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க போகிறோம்ல, அதில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு புரிஞ்சிடும். பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போதும், சரிங்களா? இனிமேல் ரிமைனிங் இருக்கிறதுக்குள்ளெல்லாம் நம்ம கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷனில் அதில் பார்த்துக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாடல்ஸ் மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும், அதுக்கு 4 ஆப்ஷன் இருக்கும், அதனோட எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் பார்த்துக்கலாம், சரிங்களா? So thank you.